அனைவருக்கும் வணக்கம். நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், Aathmik Yoga விலிருந்து. இன்னைக்கு 2/22, பிப்ரவரி 22. இன்னைக்கு 222 போர்ட்டல்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பத்தி நீங்க கேள்விப்படலைன்னா இந்த பதிவை முழுசா காணுங்க. நம்ம வாழ்க்கையில எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஒரு சில நாள் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம், ஒரு சில நாள் ரொம்ப கவலையா இருப்போம், சங்கடங்களை சந்திச்சிருப்போம்.
ஒரு
ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாட்கள் வேறுபட்டாலும் ஆனா ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த எண்களோட சக்தி இந்த உலகத்துல அதிகமாக இருக்கும்.
ஒரு சில
அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இன்னைக்கு.
இன்னைக்கு
இன்னைக்கு இந்த இரண்டாம் நம்பரோட சக்தி நம்மளை சுத்தி அதிகமா இருக்கு. இந்த இரண்டாம் நம்பர் எதை குறிக்குதுன்னா டியூவாலிட்டி. டியூவாலிட்டி இந்த உலகம் முழுவதுமே டியூவாலிட்டியில தான் இருக்கு. ஆண் பெண், நல்லது கெட்டது, காதல் வெறுப்பு, இரவு பகல், வெளிச்சம் இருட்டுன்னு நம்ம வாழ்க்கையில நிறைய டியூவாலிட்டி விஷயங்கள் இருக்கு. இந்த டியூவாலிட்டி நம்பர் 2 ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த 2/22, பிப்ரவரி 22 அன்னைக்கு இந்த டியூவாலிட்டியை நம்ம எப்ப பேலன்ஸ் பண்றோமோ நம்ம வாழ்க்கையில ஒரு ஹார்மனி, நல்லிணக்கம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க, சோர்வா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட வாழ்க்கையில ஒரு சமநிலையை கண்டுபிடிக்க சிரமப்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்ல உங்க வாழ்க்கையோட பர்பஸ், உங்க வாழ்க்கையோட ஒரு நோக்கம் என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு 2/22 இந்த 222 போர்ட்டலோட அதிக சக்தி வாய்ந்த ஆற்றலை பயன்படுத்தி உங்க வாழ்க்கைய மறுசீரமைக்கவும், உங்களோட வைப்ரேஷன்ஸ், அதிர்வுகளை அதிகப்படுத்தவும், உங்களோட உயர்ந்த சக்தியை நீங்க கண்டுபிடிக்கவும் இந்த கைடட் மெடிடேஷன் தியான பயிற்சி உங்களுக்கு உதவும். வாங்க இந்த கைடட் மெடிடேஷனை தொடங்கலாம். இந்த பயிற்சியை உட்கார்ந்த நிலையில பத்மாசனம், வஜ்ராசனம், சுகாசனம் போன்ற உட்கார்ந்த நிலையிலயோ இல்ல சேர்லயோ நீங்க உட்கார்ந்துட்டும் செய்யலாம். இல்ல முடியாதவங்க படுத்துக்கிட்டும் செய்யலாம். படுத்துட்டு பண்றவங்க சவாசனத்துல படுத்துக்கோங்க. முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களோட உடலை தளர்வா வச்சுக்கோங்க. எந்த ஒரு இடத்துலையும் இறுக்கம் இருக்கக்கூடாது. ஒரு 10 செகண்ட் உங்க தலையில இருந்து கால் வரைக்கும் பொறுமையா ஸ்கேன் பண்ணுங்க. ஏதாவது ஒரு இடத்துல இறுக்கம் இருந்ததுன்னா அதை தளர்வா விடுங்க. நீங்க உங்க உடல் முழுவதையும் தளர்வா உணர்ந்த பிறகு பொறுமையா உங்க கைகளை சின்முதிரையில வச்சுக்கிட்டு உங்க கண்களை மூடி உங்க சுவாசத்துல உங்களோட முழு கவனத்தையும் கொண்டு வாங்க. இப்ப பொறுமையா உங்க மூக்கு வழியா ஆழமா சுவாசிங்க. உங்க நுரையீரல் முழுமையா காற்றால நிரப்பப்படணும். இப்ப மெதுவா மூச்சை வெளியே விடுங்க உங்க வாய் வழியா.
இது உங்க உடல்ல இருக்கிற பதற்றத்தையும் இறுக்கத்தையும் வெளியிட உதவும். மறுபடியும் உங்க மூக்கு வழியா மெதுவா சுவாசிங்க. உங்க மார்பு உயர்றத உணருங்க. உங்க வயிறு பெருசாகிறத உணருங்க. முழுமையா சுவாசிங்க. உங்க சுவாசத்தை விடுவிக்கிறப்ப அது ஒரு பெருமூச்சாக இருக்கு. முடிந்த அளவுக்கு வாய் வழியா மூச்சை வெளியே விட முயற்சி செய்யுங்க. இன்ஹேல் உங்களோட மூக்கு வழியா, எக்ஸ்ஹேல் உங்க வாய் வழியா. சிறிது நேரம் இந்த மூச்சு பயிற்சியை தொடர்ந்து செய்யுங்க. இந்த தியானம் செய்யறப்ப நம்ம விஷுவலைசேஷன் சொல்லக்கூடிய காட்சிப்படுத்துதலை பயன்படுத்தினா உங்களால இன்னும் அந்த சக்தியை அதிகமா உணர முடியும். காட்சிப்படுத்துதல் எனக்கு வராதுன்னு நினைக்கிறவங்க நீங்க நான் சொல்ற வார்த்தைகளை உங்க மனசுக்குள்ளேயே திரும்ப திரும்ப ஓட விட்டுக்கோங்க. எந்த முறையில செஞ்சாலும் இந்த தியானம் உங்களுக்கு அதே சக்தி வாய்ந்த முறையில செயல்படும். இப்போ உங்களுக்கு மேல இருந்து வானத்துல இருந்து ஒரு அழகான மினுமினுக்கிற வெள்ளை நிறமுடைய ஒளி கீழே இறங்கி வர மாதிரி, ஒரு ரே மாதிரி வர மாதிரி கற்பனை செய்யுங்க. இந்த டிவைன் லைட், தூய்மையான கலப்படமற்ற அன்பால உருவாக்கப்பட்ட இந்த வெள்ளை வெளிச்சம் உங்களோட தலை கிரவுன் சக்ரா உச்சந்தலை மூலியமா உங்க உடம்புக்குள்ள இறங்குறத உணருங்க. கொஞ்சம் கொஞ்சமா இந்த வெளிச்சம் உங்களோட தலை வழியா, உங்க முகம் வழியா, உங்க உடலோட ஒவ்வொரு பகுதியும் இந்த ஒளி தொடுறது மாதிரி கற்பனை பண்ணுங்க. எந்தெந்த இடத்துலலாம் இந்த ஒளி பரவுதோ அந்தந்த இடத்துலலாம் அமைதியும் நிம்மதியும் நிதானமும் இருக்கும். மிச்சம் இருக்கிற பதற்றம் மற்றும் சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகிடுது. இந்த வெள்ளை ஒளி இப்போ உங்களோட தாடை, உங்களோட கழுத்து, உங்களோட தோள்கள் மற்றும் உங்களோட கைகள்ல பாஞ்சு கீழே வரத உணருங்க. இந்த மின்னும் வெள்ளை ஒளி உங்க மார்பு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் பாயுது. இங்க இருக்கிற அனைத்து இறுக்கமும் மறைஞ்சிடுச்சு. இந்த ஒளி இப்போ உங்களோட வயிறு, உங்களோட கீழ் முதுகு, உங்க இடுப்பு இங்கெல்லாம் இறங்கி வருது. உங்களோட கால்கள்ல பாயுது. உங்க கணுக்கால் வரைக்கும் போகுது. உங்க கால் விரல்கள் வரையும் இந்த வெள்ளை ஒளி பாயுதுன்றத உணருங்க.
இந்த மின்னும் வெள்ளை ஒளி உங்களை ஒரு பாதுகாப்பு குமிழி உங்களை சுத்தி ஒரு ஸ்பியர் மாதிரி உருவாக்கி இருக்கிறத உணருங்க. நீங்க முழுக்க முழுக்க அமைதியோட உணர்வால நிரப்பப்பட்டிருக்கீங்க. இந்த வெள்ளை ஒளி ஒரு ஆழமான மற்றும் நிதானமான நிலைக்கு உங்களை கூட்டிட்டு போயிருக்கு. இந்த அமைதியான நிலையில நீங்க 222 போர்ட்டலுக்குள்ள நுழைய போறீங்க. நான் 10ல இருந்து 1 வரைக்கும் எண்ண போறேன். உங்க கண் முன்னாடி ஒரு கேட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த 222 போர்ட்டலோட நுழைவாயில். நான் 10ல இருந்து 1 வரைக்கும் சொல்றப்ப நீங்க பொறுமையா இந்த கேட்டுக்குள்ள நுழைய போறீங்க. 10, 9, 8. உங்களுக்கு உள்ளேயும் உங்களை சுற்றியும் இந்த மின்னும் வெள்ளை ஒளி இருக்குன்றத உணர்ந்து சுவாசிங்க. 7, 6, 5. உங்க மனம் முழுவதும் இந்த 222 போர்ட்டல்ல இருக்கட்டும். 4, 3, 2, 1. இப்ப நீங்க அந்த போர்ட்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டது மாதிரி கற்பனை செய்யுங்க. உங்களை சுத்தி ஒரு தூய வெள்ளை இடம்தான் இருக்குன்றத உணருங்க. நீங்க சுத்தி பார்க்கும்போது முதல்ல உங்களை சுத்தி வெள்ளை நிறத்துல வெளிச்சம் அதிகமா இருக்கிறத உணருங்க. இந்த வெள்ளை வெளிச்சத்துக்கு நடுவுல நீங்க போயிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களை சுத்தி நீங்க பாக்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பலவித நிறங்களை நீங்க பாக்குறீங்க. ஒரு ரெயின்போ மாதிரி பலவித வண்ணங்கள், நீங்க இதுக்கு முன்னாடி பார்க்காத பலவித வண்ணங்கள் உங்களை சுத்தி இருக்கு. அது ரொம்ப அழகாவும் இயற்கையாகவும் அற்புதமாகவும் இருக்கு. நீங்க பின்னாடி திரும்பி பாக்குறீங்க. நீங்க அந்த நுழைவாயிலுக்குள்ள நுழைஞ்சு உள்ள வந்துட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்குள்ள ஒரு உற்சாகம் உருவாகிறத உணருங்க. எந்த ஒரு காரணமும் இல்லாம நீங்க சக்தி வாய்ந்த ஒரு ஆனந்தத்தை உணருங்க. இருமை மற்றும் ஒளி, யின் மற்றும் யாங், ஆண்பால் பெண்பால், வெப்பம் குளிர்ச்சி, நேர்மறை எதிர்மறைன்னு எல்லாமே உங்களை சுத்தி தான் இருக்கு.
நம்மளோட பிரபஞ்சத்துல இந்த இரட்டைத்தன்மை ஒரு விளையாட்டு மைதானம் போல எப்படி உருவாயிருக்குன்றத நீங்க உணர்றீங்க. இந்த வாழ்க்கை சுழற்சி இந்த இரட்டைத்தன்மையை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றதையும் நீங்க உணர்றீங்க. இந்த இரட்டைத்தன்மையோட அவசியத்தையும் நீங்க உணர்றீங்க. உங்க மனசார அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. உங்களோட வாழ்க்கை பயணத்தை வடிவமைக்க இந்த இரட்டை தன்மை தான் உதவிருக்குன்றத உணருங்க. எதையுமே வெறுக்காதீங்க. எல்லா விஷயங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சியை நீங்க செய்யும் போது இந்த இரட்டைத்தன்மைக்கு எதிரான எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸையோ இல்லை எதிர்ப்பையோ வெளியிடாதீங்க. அதுக்கு பதிலா இந்த இரட்டைத்தன்மையோட சக்தியை உணருங்க. இது ஏன் இங்க இருக்குன்ற இந்த இரட்டைத்தன்மையோட பங்களிப்பு உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு இருக்குன்றத உணருங்க. சில நிமிடங்கள் அமைதியா நான் இருப்பேன். நீங்க இந்த எனர்ஜிய உங்களோட மனசுக்குள்ள உணருங்க. இந்த எனர்ஜிய சமநிலைப்படுத்த முயற்சி செய்யுங்க. சிறிது நேரம் அமைதி. இந்த நிமிடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷ் இருக்கு, சங்கல்பம் இருக்கு, நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை உங்க மனசுக்குள்ள ஆழமா நினைச்சுக்கோங்க ஒரு 3 தடவை. இந்த டியூவாலிட்டிக்கு, இந்த நம்பர் 2க்கு நன்றி சொல்லிட்டு உங்களோட இன்டென்ஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. முழுக்க முழுக்க இந்த 222ஓட எனர்ஜியில நீங்க குளிச்சிட்டீங்க. இப்ப பொறுமையா நம்ம திரும்பி போக வேண்டும். மறுபடியும் நான் 1ல இருந்து 10 வரைக்கும் சொல்வேன். நான் 10ன்னு சொல்றப்ப நீங்க இந்த 222 போர்ட்டல்ல இருந்து வெளியே வந்திருப்பீங்க. ஆனா உங்க உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சியையும் ஆற்றலையும் உணருவீங்க. 1, 2, 3, 4. மெதுவா உங்க சுவாசத்தை ஆழப்படுத்த தொடர்றீங்க. 5, 6, 7. நீங்க தரையில உட்கார்ந்துருந்தீங்கனாலோ இல்ல படுத்திருந்தீங்கனாலோ உங்களுக்கு கீழே இருக்கிற சப்போர்ட்டை நீங்க இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. 8, 9. உங்களோட உடல் முழுவதும் சக்தியால நிறையப்பட்டிருக்கிறத உணர்வீங்க. 10. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து உங்களோட மார்பு விரிவடைகிறத உணர்ந்து முழு சுயநினைவுக்கு திரும்புங்க. உங்களோட விரல்கள் மற்றும் கால் விரல்களை பொறுமையா அசைச்சு பாருங்க. உங்களோட உடலோட இயக்கத்தை நீங்க அழைக்க தொடங்குறீங்க.
மறுபடியும் உங்க மூச்சை கொஞ்சம் கவனிங்க. சிறிது நிமிடம் இந்த எனர்ஜியை உணருங்க. இந்த 222 போர்ட்டலோட சக்தியை உணருங்க. நீங்க தயாரா இருக்கும்போது உங்களோட கண்களை பொறுமையா திறந்து உங்களை சுத்தி இருக்கிற இந்த உலகத்தை வேற ஒரு கண்ணோட்டத்தோட பாருங்க. உங்களை சுத்தி இருக்க மக்களோட நல்லிணக்கத்தையும் பேலன்ஸையும் கடைபிடிக்கிற சக்தி உங்களுக்கு இப்ப இருக்குன்றத நினைவுல வச்சுக்கோங்க. படுத்துட்டு பண்றவங்க அப்படியே தூக்கத்துக்கும் செல்லலாம். அமைதி, அன்பு, காதல் இதை தரக்கூடிய இந்த வெள்ளை ஒளி உங்க கூடயே எப்பயும் இருக்கட்டும். உங்களோட அனுபவத்தை கீழே கமெண்ட்ஸ்ல தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. என்னோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க எங்களை Instagramலயும் Facebookலயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோல கடைசி வரைக்கும் இணைந்திருந்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
அடுத்த முறை உங்களை பார்க்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஓம்.